நான் ஒரு ஆசிரியரா ஒரு பள்ளிக்கூடத்துல, நான் அரசு பள்ளியில முப்பத்தி ஒன்பது வருடங்கள் வேலை பார்த்து ஓய்வு பெற்றவன். இப்ப தனியார் பள்ளிக்கூடத்துல நாற்பதாவது வருஷத்தை நான் தொடர்றேன். நான் வேலை பார்த்த போது ஒரு பையன் அந்த வயதுக்கே உரிய நிலையினால நல்லா படிச்சுட்டு இருந்த பையன் மார்க் இறங்க ஆரம்பிச்சது. அவனை என்னன்னு சொல்லி கேட்கறச்சு அவன் காரணத்தை சொன்னான். இதுதான் காரணம், நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னா. நான் அவனை ஒரே ஒரு வார்த்தை கேட்டேன், நாளைக்கு கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணை உன்னால வச்சுட்டு குடும்பம் நடத்த முடியுமா? அதற்குரிய மனோதைரியம், அதற்குரிய அந்த அறிவு எல்லாமே இருக்க, உன்னை படிக்க வைக்க அனுப்பின இந்த பெற்றோருக்கு உனக்கு யார கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது தெரியாதா? இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்று, அந்த பொண்ணுதான் உனக்கு மனைவியா வரணும்னு எழுதி இருந்தா என்னைக்கு வேணாலும் முடியும்னு சொன்னேன். அந்த பையன் வெளியில போயிட்டான். ரொம்ப நேரம் வரைக்கும் அழுதான். அந்த பையன் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தான். நல்லா அழுதுட்டேன், நல்லா தெளிவாயிட்டேன் டீச்சர், உங்களை நான் ஜென்மத்துக்கு மறக்க மாட்டேன், என் தப்ப நான் உணர்ந்துட்டேன், நான் நல்லா படிச்சு பாஸ் பண்ணுவேன்னா. அவன் இன்னைக்கு ஒரு சிறந்த பட்டதாரி. ஆக நாங்க தான் நண்பனாய், ஆசிரியனாய், பண்பிலே தெய்வமாய், பார்வையிலே சேவகனாய் இருக்கக்கூடிய ஒரே நிலை ஆசிரியர் தான். நாளைக்கு அரசாங்கத்துக்கு போகக்கூடிய நிலையில கூட ஒரு நல்ல மாணவனை உருவாக்கி அவருடைய செயல்பாடுகளை சொல்லக்கூடிய நிலையை எங்க கிட்ட தாங்க இருக்கு. ஆக நாங்க தாங்க இடைச்சாதியாக இடையிலே நின்று பிரச்சனைகளை சமாளித்து நல்லதொரு குடிமகனை உருவாக்குறோம். தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகளை சொல்றோம், சத்தியமேவ ஜெயதே அப்படின்னு அவர் எப்பங்க சொன்னாரு? ஹரிச்சந்திரனுடைய நாடகத்தை பள்ளிக்கூடத்துல படிக்கிறது, அதை பார்க்கறதே தாங்க அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அவருடைய குடும்பமோ அல்லது அவர் இருந்த அரசியல் வாழ்க்கையோ அவருக்கு சொல்லலைங்க, படிக்கிறதே தான் உணர்ந்தாரு. மெய் சொல்லல் நல்லதப்பா தம்பி, மெய் சொல்லல் நல்லதப்பா. அந்த உணரக்கூடிய ஒரு நிலை, மகான் என்று கைதூப்பி கொள்ளக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய அந்த நிலை யாரால் வந்தது? சங்கரபாண்டியபுரம் அப்படின்ற ஒரு ஊர்ல மிஸ்டர் கதிரேசன் அப்படின்றவர் இருந்தார். அவர் இஸ்ரோக்கு போறச்சே செக்யூரிட்டியா போனாரு. ஓய்வு நேரத்துல படிக்கிறத பார்த்துட்டு என்ன படிச்சிருக்கேன்னு கேட்கறது, நான் பத்தாவது படிச்சிருக்கேன்னு சொன்னாரு. அப்ப டாக்டர் அப்துல் கலாம் சொன்னாரு, நீ மேல படிப்பா, உன் திறமையால உன்னால நல்லா முன்னேற முடியும். அந்த கதிரேசன்றவர் டாக்டர் பட்டத்தையே வாங்கி இன்னைக்கு மேலூர்ல ஒரு கல்லூரி பேராசிரியரா இருக்காரு. ஆக ஆசிரியர் மீது அவர் வைத்த ஒரு நம்பிக்கை, ஆசிரியருக்கு மட்டும்தான் எல்லாரையும் ஊக்குவிச்சு நல்ல நல்ல பதவிகளை கொண்டு வர முடியுன்ற ஒரு எண்ணம். ஆசிரியர் மீது வைத்திருந்த ஒரு நம்பிக்கை, ஆசிரியர்கள் ஒன்றுபட்டு மாணவர்களை கைத்தூக்கும் பொழுது இந்த நாடு சிறப்புறும் என்ற நம்பிக்கை. இதயத்தில் தைரியம் உள்ளவரை வெற்றிகள் தேடி வரும் என்றார். இது நம்முடைய முதல் பிரதம மந்திரி டாக்டர் நேருஜி அவர்கள் சொன்ன வார்த்தைகள். இந்த வார்த்தைகளுக்கு உயிர் கொடுத்தவர் யார் என்றால் எத்திராஜ் கல்லூரியினுடைய முதல்வர் இந்திராணி ஸ்ரீதரன். என்னுடைய பள்ளியிலிருந்து என்னுடைய கல்லூரியிலிருந்து வெளியேறுகின்ற ஒவ்வொரு மாணவியும் இருபத்தோராவது நூற்றாண்டை துணிவோடும் திறனோடும் சந்திக்கக்கூடிய மாணவர்கள். அதுதான் என்னுடைய லட்சியம், அதுதான் என்னுடைய மாணவிகள் லட்சியம். பள்ளிக்கூடத்துல பாடத்தை மட்டும் நாங்க சொல்லி தரலங்க, அதோட பாட்டு சொல்லி தரச்சு என்னன்றதை அவனால உணர முடியுது. திருடக்கூடாது, பொய்யும் கூடாது, எத்தொழில் செய்தால் என்ன. ஆக அந்த வரிகளை படிக்கும் பொழுது நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு உணர்றோம். என்எஸ்எஸ், ஜேஆர்சி இந்த மாதிரியான இயக்கங்கள்ல இருக்கிறது பொதுநலம் செய்யணும். ஆக இப்ப இருக்கக்கூடிய இளம் சமுதாயம் நீங்க நினைக்கிற மாதிரி திமிரு பிடிச்சவங்க இல்லைங்க, கொஞ்சம் திமிருவாங்க. ஆனா நம்ம ஜாக்கி மாதிரி பண்ணா கண்டிப்பா அவங்கள அடக்க முடியும். அவங்க நல்ல ஞானஸ்தர்கள், நல்ல அறிவிலே மிக்கவர்கள். நமக்கு தான் சில நேரங்களில் ஒரு வித்தியாசம் உண்டு. அந்த கால மாணவர்கள் சரின்னுவான், இந்த காலமானவரை கூட்டு பாரு சாரின்னுவான். நமக்கு தான் பொறுமை இருக்கணும். அவன் சொல்றதை கேட்டா பின்னாடி அவனாலே அந்த வழிக்கு வரக்கூடிய ஒரு திறமை கண்டிப்பா வரக்கூடிய நிலை உண்டு. திரு அருமைநாதன் ஒரு கணித பேராசிரியர். அந்த கணித பேராசிரியர் தேர்வுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி சொன்னார், கடைசி தேர்வு வச்சார். அப்பா நான் ரெண்டு தேர்வு வைக்கிறேன், கணிதத்துல தேர்வு வைக்கிறேன், சத்தியம் நேர்மைன்ற தேர்வு வைக்கிறேன். கணிதத்துல தோத்து போனா உன்னால படிச்சு தேர்வுல வர முடியும், ஆனா சத்தியம் நேர்மைன்ற தேர்வுல நீ தோத்து போனா இந்த ஆசிரியனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய தோல்வின்னா. அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த உணர்வோடு வளர்க்கக்கூடிய இந்த ஆசிரியர் சமுதாயத்தை விட வேற யாராலையாவது உங்களால இந்த நேர்மை சத்தியம் காசு வாங்கறதுனால வேலை பார்க்கறது அந்த பாடங்களை சொல்லிக் கொடுப்பதற்கு மட்டுமே. காசு வாங்காத நிலையிலே ஆசிரியர்கள் வாங்குகின்ற சம்பளத்தை விட எனக்கு ரோல் மாடலா இருந்தவங்க திருமதி பத்மாவதி ஜோதிநாதன். அவர் அறிவியல் ஆசிரியர். எங்களுக்கு கணக்கு சொல்லி நான் தொண்ணூத்தோரு மார்க் வாங்கினேன். இன்னைக்கு இந்த திறமை பெற்றதற்கான காரணம் அந்த ஆசிரியர்களை தலை வணங்குகிறேன். திருமதி சாந்தா தமிழ் பண்டிட் சொல்றச்சு, வாசிப்பது குழல் மீட்டுவது யாழ் என்று என்னை மேடை பயிற்றுவித்து பல்லாற்றாலும் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை அவங்க தான் கொடுத்தாங்க. நானும் இந்த கல்லூரி கடலூர்ல இருக்கக்கூடிய கேஎன்சி ஸ்டூடெண்ட் தான். நாற்பது வருடங்களுக்கு முன்பாகவே எழுபதிலே நான் படித்து வெளியேற நாற்பது வருடங்களுக்கு முன்பாக நான் கல்லூரியிலே படித்தவள். அப்பொழுது லலிதா அவங்களுக்கு அப்ப கல்யாணம் ஆகல, லலிதா டேவிட் அவர்கள் பாடம் நடத்துகின்ற அருமையை பார்க்கும் பொழுது தமிழின் மீது ஒரு அருமை, தமிழின் மீது ஒரு தாக்கம், நாமும் படிக்க வேண்டும் என்ற உணர்வு. ஆக இவர்களை வழிகாட்டியாக வைத்துதான் இன்று நம்ம நிறைய மாணவர்கள் தன்னுடைய திறனை வளர்க்கக்கூடிய நிலை. இந்த வாய்ப்பு உங்களுக்கெல்லாம் கண்டிப்பா வீட்டுல கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஆக ஆசிரியர் சமுதாயம் ஒன்றுதான் மாணவர்களை நல்ல விதமாக கரை சேர்க்க முடியுமே தவிர நீங்க நினைக்கிற மாதிரி பெற்றோர் பிள்ளை உறவினாலோ மக்கள் அரசாங்கத்தினுடைய உறவுனாலோ கண்டிப்பா நாடு மேம்படாது.